காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் வாழ்க்கை துணை நலம். குறள் ஐம்பத்தி ஒன்பது. புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. மீண்டும், புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. இதன் பொருள், புகழை காக்க விரும்பும் மனைவி இல்லாதவர்க்கு இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருமித நடை இல்லை. மீண்டும், புகழை காக்க விரும்பும் மனைவி இல்லாத இல்லாதவர்க்கு இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருமித நடை இல்லை. நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T. V. நாராயணன், பழவந்தாங்கல்.